السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العليم. قال نبينا عليه الصلاة والسلام: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து அதில் சிறப்பிற்குரியவனாக மனிதனை படைத்தான். அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா அனைத்து வஸ்துக்களுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். மனிதன் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதின் மூலமாகத்தான் அவன் அல்லாஹ்விடத்தில் சிறப்படைகின்றான். கல்வி மிக முக்கியமானது. அதை இன்றைய காலத்தில் சொல்வதாக இருந்தால் கல்வி படித்தால் மட்டுமே அவனுடைய உயர்வும் அந்தஸ்து, செல்வாக்கு, செழிப்பு இதெல்லாம் ஏற்படும். கல்வி படிக்கலை அப்படின்னா அந்த கல்வி விதமான எந்த விதமான லாஜிக்கும் இல்லை, எந்த விதமான எஜுகேஷன் அவன் வந்து படிக்கலை அப்படின்னு சொன்னால் அவன் அரை மனிதன். கல்வி கற்றுக்கொண்டவன் முழு மனிதன், கல்வி கற்காதவன் அரை மனிதன். அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு, நிஅமத்து எது என்று சொன்னால் கல்வி தான். ஏன்னா கல்வியை கற்றுக்கொள்வதன் மூலமாகத்தான் மனிதன் சிறப்பு அடைகின்றான், அந்தஸ்து பெறுகிறான். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை மருமகன் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, சீனம் தேசம் சென்றாவது நீ கல்வியை கற்றுக்கொள் என்று சொன்னார்கள். ஏன்னா கல்வி தான் மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தருது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்முறையான திருமறையில கல்வியை பற்றி நிறைய இடங்களில் பேசுகிறான்.
அதில் ஒரு இடத்தில் இப்படி சொல்வான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்க, நபியே உம்முடைய இறைவனின் திருப்பெயரால் நீ படிப்பீராக, ஓதுவீராக என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ இப்போ நபிக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் முதல்ல இல்ம படிங்க, கல்வியை கற்றுக்கொள்ளுங்க என்று அல்லாஹ் உத்தரவு போடுகிறான். அப்போ கல்வியின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் அந்தஸ்து பெறுகிறான் என்பது உண்மையான விஷயம். இப்போ இந்த கல்வியில் ரெண்டு விதமான கல்வி இருக்கு. ஒன்று உலக கல்வி, இன்னொன்று ஆகிரத்துடைய இல்மு. ஆகிரத்துடைய இல்முனா அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் பற்றி தெரிந்து கொள்வது, குர்ஆனை பற்றி தெரிந்து கொள்வது, மார்க்க விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வது, எது நல்லது எது கெட்டது, எது ஹலாலு எது ஹராமு, எது உண்மை எது பொய்மை, எதை செய்தால் நன்மை எதை செய்தால் தீமை என்கிற விஷயங்கள் அனைத்தையுமே நமக்கு புரிய வைப்பது எது தெரியுமா? கல்வி தான். ஏன்னா கல்வியின் மூலமாக தான் மனிதன் சிறப்பு அடைகிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திற்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு இன்றைக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த கல்வி எந்த அளவுக்கு மக்கள் வந்து படிக்கிற விஷயத்தில் எந்த அளவுக்கு மும்முரமாக இருக்கிறாங்க, ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தான் கண்கூடாக பார்க்குறோம். குர்ஆன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி கூறுவார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யார் குர்ஆனை தானும் கற்று அது பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். அப்போ இந்த குர்ஆனை கொண்டு முதல்ல நாம் என்ன செய்யணும், குர்ஆனை நாம் படிக்கணும், அதை பிறர்களுக்கு படிக்கக்கூடிய அளவுக்கு நாம் என்ன செய்யணும், தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கணும். நாமளும் கற்றுக்கொள்ள வேண்டும், அது பிறருக்கும் கற்றுக் கொடுப்பதின் மூலமாக மற்றவருடைய வாழ்க்கையும் சிறப்படைவதற்குண்டான வழிகளில் நாம் ஈடுபட வேண்டும். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினருக்கு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் கட்டளையிட்டார்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையும் எடுத்து நடக்கக்கூடியவர்களாகவும், குறிப்பாக இந்த கல்வி இந்த இல்முடைய விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த விஷயத்தை, அதாவது ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கல்வியை தேடுவது கடமை என்று சொன்னார்கள் நபி நாயகம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதன் அடிப்படையில் வாழ்வதற்குண்டான வழிகளை நம் எல்லோருக்கும் லேசாக்கி தந்தருள்வானாக. கல்வியை கற்றுக்கொள்வதன் மூலமாக தெளிவு பெற்றவர்களாக, ஹக்கு எது உண்மை எது பொய் எது என்கிற பிரித்து அறியக்கூடியவர்களாக்கி, ஹலால் ஹராமுடைய விஷயத்தில் குறிப்பாக இன்றைக்கு நாகரீகம் என்று சொல்லி கொண்டு அநாகரீகமான செயல்பாடுகளில் ஈடுபடுவது கல்வி அல்ல. அநாகரீகத்திலிருந்து நாகரீகத்திற்கு கொண்டு வருவது தான் கல்வியினுடைய மிகப்பெரிய ஒரு தாத்பரியமே. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் அதன் கல்வி கல்வி கல்வியை கற்று அதன்படி வாழ்வதற்குண்டான வழிகளை நம் எல்லோருக்கும் லேசாக்கி தந்தருவானாக. வ ஆஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.